Thaiveedu, August இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தண்ணீருக்கு தவிக்கும் கென்ய காடுகள். எழுதியவர் சதீஷ் செல்வராஜா. வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கென்யா நாட்டின் நைரோபி நகரத்தில் இருந்த ஒரே ஒரு இயற்கை பூங்காவான உஹூரு பூங்காவை அழித்து அறுபத்தி இரண்டு மாடிகள் கொண்ட வணிக கோபுரமும் வாகன நிறுத்துமிட வளாகமும் அமைக்க கென்ய மத்திய அரசு திட்டமிட்டது. இயற்கையை காதலித்து காத்து நின்ற சுற்றுச்சூழல் ஆர்வலர் வாங்கரி மாத்தாய் என்ற பெண்மணி இத்திட்டத்தை எதிர்த்து உறுதியான போராட்டத்தை முன்னெடுத்தார். அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தடியடி, மிரட்டல் மற்றும் பொய்யான குற்றச்சாட்டுகள் என பல்வேறு அடக்குமுறைகள் அவர் மீது பாய்ந்தன. ஆனால் வாங்கரி மாத்தாய் அவர்களுக்கு உள்ளூர் மக்களிடமும் சர்வதேசத்திலும் பெரும் ஆதரவு கிடைத்தது. இதன் விளைவாக அரசு தனது திட்டத்தை கைவிட்டது. இந்த போராட்டம் வாயிலாக வாங்கரி மாத்தாய் மற்றும் அவரது அமைப்பான பச்சை பட்டை இயக்கம், கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட், உலகளவில் கவனத்தை ஈர்த்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பேண்தகு வளர்ச்சி மற்றும் அமைதி பணிகளுக்காக வாங்கரி மாத்தாய் நோபல் பரிசு பெற்றார். இன்றும் கூட கென்ய நாட்டு பூங்காக்கள், வனாந்திரங்கள் உள்ளிட்ட தாவர போர்வையை காப்பாற்றுவதற்கு ஆயிரம் ஆயிரம் வாங்கரி மாத்தாய்கள் தேவைப்படுகின்றனர். மரங்கள் மிக மோசமாக வெட்டி சாய்க்கப்படுவதனால் ஏற்படுகின்ற தண்ணீர் பற்றாக்குறைக்கு தீர்வு காண பலம் பொருந்திய போராட்டம் ஒன்றை கென்யாவில் நடத்தப்பட வேண்டியிருக்கிறது. இயற்கைக்கும் மனிதருக்கும் இடையில் அமைதியை நிலைநாட்ட வேண்டியிருக்கிறது. கென்ய நாடு பாலைவனமாகி வருவதை தடுத்தாக வேண்டியிருக்கிறது. இதனை சாதிக்க வாங்கரி மாத்தாய் எழுந்து வரத்தான் வேண்டும். அதற்கு முன்னர் கென்ய நாட்டு காட்டு மரங்களின் மரண சாசனங்களை வாசித்தாக வேண்டும். கென்ய குடியரசு கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடு ஆகும். நைரோபி அதன் தலைநகரம். நடுநிலக்கோட்டில் அமைந்துள்ள கென்யாவின் எல்லைகளாக தெற்கு மற்றும் தென்மேற்கே தான்சானியா, மேற்கே உகாண்டா, வடமேற்கே தெற்கு சூடான், வடக்கே எத்தியோப்பியா, வடகிழக்கே சோமாலியா ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன. இந்நாடு மனித இனம் தோன்றிய புவியியல் பகுதியில் அமைந்திருக்கின்றது. இங்கு நான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனித இனத்திற்கு நெருக்கமான ஆஸ்ட்ரலோபிதேக்கஸ், ஹோமோ எபிலிஸ் போன்ற ஹோமினின்களின் எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதனால் மனித குலத்தின் தொட்டில் என்ற பட்டமும் கென்யாவுக்கு உண்டு. சிறப்புமிக்க இந்த நாட்டில் காடுகள் பெரும் ஆபத்தில் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் கென்ய நாடு சுதந்திரம் பெற்ற போது அந்நாட்டின் மொத்த நிலப்பரப்பளவில் பத்து சதவீதம் காடுகளை கென்யா கொண்டிருந்தது. ஆனால் காலப்போக்கில் இந்த அளவு ஆறு சதவீதம் வரை குறைந்துவிட்டது. இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரையிலான இருபத்தி இரண்டு வருடங்களில் ஆண்டுக்கு ஏறக்குறைய பன்னிரண்டாயிரம் ஹெக்டேயர் காடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. இந்த தொடர்ச்சியான காடழிப்பு நாட்டின் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் உயிரியல் பன்மை மீது தீவிரமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
கென்யா சுதந்திரம் பெற்ற போது எஞ்சியிருந்த காடுகளே குறைவானதுதான் என்ற கருத்தும் நிலவுகிறது. ஏனெனில் சுதந்திரத்திற்கு முன்னர் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் காடுகள் பன்னிரண்டு சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் வரையிலும் இருந்திருக்கலாம் என்று சில மதிப்பீடுகள் கூறுகின்றன. ஆனால் அந்த காலத்திற்கான துல்லியமான அதிகாரப்பூர்வ தரவுகள் மிக குறைவாக உள்ளதால் கென்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இருந்த பத்து சதவீதம் அளவையே இற்றை வரையும் ஆதாரபூர்வமாக பயன்படுத்துகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை கென்யா பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் ஒரு காலனியாக இருந்தது. முதலில் பிரித்தானிய கிழக்கு ஆப்பிரிக்க பாதுகாப்பு வலயம் என அழைக்கப்பட்ட இப்பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் பிரித்தானிய முடிக்குரிய கென்ய காலனி என பெயர் மாற்றப்பட்டு நேரடியாக பிரித்தானிய ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டது. காலனித்துவ காலத்தில் உயர்நில மலைப்பகுதிகள் ஐரோப்பிய குடியேறிகளுக்காக ஒதுக்கப்பட்டது. அவர்கள் காடுகளை அழித்து பண்ணைகளை உருவாக்கினார்கள். இவை உள்ளூர் ஆப்பிரிக்க மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட பாரம்பரிய நிலங்களாகும். கருப்பினத்தவர்களை விரட்டியடித்துவிட்டு இப்பகுதிக்கு ஒயிட் ஹைலண்ட்ஸ் என்று பெயரிட்டனர். ஏனெனில் வெள்ளையர்களுக்கு மட்டுமே சொந்தமான, அவர்கள் மட்டுமே வசிக்கிற இடமாக இந்த மலை பிரகடனப்படுத்தப்பட்டது. காலனித்துவ காலத்தில் இயற்கை வளங்களும் பாரம்பரிய வாழ்க்கையும் பிரித்தானியரால் எவ்வாறு அளிக்கப்பட்டது என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையை பார்ப்போம். காலனியர் ஒருவர் தனது பிரபலமான வேளாண் பண்ணை அமைப்பதற்காக அங்கிருந்த பெரிய பழமையான மரங்களை வெட்டினார். அடுத்த நாள் அந்த பெரும் நிலப்பரப்பே வெட்ட வெளியாக்கப்பட்டது. அதை பார்த்து வெள்ளையரே அதிர்ந்தனர். அங்கிருந்த ஒரு வயதான கிக்குயு இன மூதாட்டி, இந்த மரங்கள் நம் வாழ்வின் அங்கம், அவற்றை அழிக்கும் போது நம் சமுதாயமும் அழியும் என்று கண்ணீர் மல்க அழுது புலம்பி அங்கிருந்து சென்றுள்ளார். இவ்வாறாகத்தான் ஈவிரக்கமின்றி காடுகள் அழிக்கப்பட்டன. கோப்பி, தேயிலை, பஞ்சு போன்ற வர்த்தக பயிர்களை வளர்ப்பதற்காகவே முதலில் பெருமளவு காடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. வெட்டுமர வளங்களை பிரித்தானிய நிறுவனங்கள் எல்லையின்றி பயன்படுத்தின. தமக்கான வசதி வாய்ப்புகளை பிரித்தானியர் உருவாக்கி கொண்டனர். உள்ளூர் மக்களுக்கு கல்வி, சுகாதாரம் மற்றும் அரசியல் உரிமைகள் மிகவும் குறைவாகவே இருந்தன. இந்த ஒடுக்குமுறைகள் மற்றும் நில அபகரிப்புக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு கிக்குயு மக்களின் தலைமையிலான மௌ மௌ ஆயுத கிளர்ச்சி வெடித்தது. சுதந்திர போராட்டம் தீவிரமானது. இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கென்யா சுதந்திரம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் கென்யா ஒரு குடியரசாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அதுபோலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரையிலான காலப்பகுதியில் கென்யாவின் காக்கமேகா காடு முக்கியமான மாற்றங்களுக்கும் அழிவுகளுக்கும் உட்பட்டது. இந்த வனப்பகுதிகள் மனித வாழ்விற்கு தீவிர முக்கியத்துவம் வாய்ந்தவை.
அவை நீர்வீழ்ச்சிகளுக்கான மூலப்பகுதிகளாகவும் பல்வேறு உயிரினங்களின் வாழ்விடங்களாகவும் செயற்படுத்தப்படுகின்றது. மேலும் காற்றை சுத்திகரிப்பதிலும் பசுமையை பாதுகாப்பதிலும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் ஐரோப்பியர்கள் வருகை தந்த பின் வனங்களை பாதுகாக்கும் பேரில் பல சட்டங்கள் உருவாக்கப்பட்டன. அவை உள்ளூர் மக்களின் வாழ்வாதார தேவைகளை கருத்தில் கொள்ளாததால் மக்கள் வனங்களை சட்டத்திற்கு புறம்பாகவே பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி எட்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்பது ஹெக்டேயர் பரப்பளவு கொண்டிருந்த காக்கமேகா காடு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் பதினெட்டாயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஏழு ஹெக்டேயராக குறைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையான காலப்பகுதியில் கென்யாவில் அதிகளவில் காடுகள் அழிக்கப்பட்டன. தற்போது கரிக்கட்டை உற்பத்தி, வெட்டுமரத் தொழில் காரணமாக மரங்கள் வெட்டப்படுகின்றன. இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரையான காலப்பகுதியில் அமெரிக்காவின் மாநிலமான ரோட் தீவின் பரப்புக்கு இணையான காடுகள் கென்யாவில் அழிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் கரிக்கட்டை மற்றும் வெட்டுமரத் தொழில், விவசாய விரிவாக்கம், நகரமயமாக்கல் ஆகிய பல காரணிகளால் காடுகளின் பரப்பளவு ஆறு சதவீதமாக குறைந்தது. இந்த மாற்றங்கள் மண் அரிப்பு, வெள்ளப்பெருக்கு மற்றும் நீர் இருப்பு குறைதல் உள்ளிட்ட பல்வேறு தீவிர பாதிப்புகளை கென்யாவில் ஏற்படுத்தின. கென்யாவின் காடுகள் துண்டாடப்பட்டு தூர தூர இருக்கின்றன. இருப்பினும் ஒருங்கிணைந்த பரப்பளவு முப்பத்தி ஏழு மில்லியன் ஹெக்டேயர்களுக்கு மேல் காணப்படுகின்றன. இதில் இரண்டு தசம் ஒன்று மில்லியன் ஹெக்டேயர்கள் வனப்பகுதிகளாகவும், இருபத்தி நான்கு தசம் எட்டு மில்லியன் ஹெக்டேயர்கள் புதர் நிலங்களாகவும், பத்து தசம் ஏழு மில்லியன் ஹெக்டேயர்கள் மரங்களால் நிறைந்த புல்வெளிகளாகவும் உள்ளன. கென்யாவின் காடுகள் உலகளவில் போற்றப்படுகின்றன. ஏனெனில் இவை ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழு விதமான நீர்வீழ்ச்சிகள், பறவைகள், பாலூட்டிகள் மற்றும் ஊர்வன போன்ற உயிரினங்களை ஆதரிக்கின்றன. இதில் நான்கு சதவீத உயிரினங்கள் மட்டுமே கென்யாவில் காணப்படுகின்றன. மேலும் வாஸ்குலர் தாவர வகைகளில் ஆறாயிரத்தி ஐநூற்று ஐந்து வகைகள் இங்குள்ளன. அவற்றில் நான்கு தசம் ஒன்று சதவீதம் தான் கென்யா நாட்டில் மட்டுமே காணப்படுவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிகரித்து வரும் காடழிப்பின் தீவிரத்தன்மையால் நாட்டின் உயிரின வகைகள் மற்றும் சூழல் நிலைக்கு பாரிய அழிவு ஏற்படுகிறது. எனவே காடுகளை பாதுகாப்பது கென்யாவின் சூழல் மற்றும் உயிரியல் வளங்களை நீடித்த வளர்ச்சிக்கான அவசியமான பணியாக உள்ளது. ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் அமைப்பும் கென்ய வன சேவையும் இணைந்து மேற்கொண்ட ஆய்வின்படி காடழிப்பு காரணமாக கென்யாவிற்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஆறு தசம் ஆறு பில்லியன் கென்யன் ஷில்லிங்கும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஐந்து தசம் எட்டு பில்லியன் ஷில்லிங்கும் பொருளாதார இழப்பாக ஏற்பட்டது. இந்த இழப்புகள் ஆண்டுதோறும் வனவியல் மற்றும் மரவெட்டு துறைகளில் இருந்து கிடைக்கும் சுமார் ஒன்று தசம் மூன்று பில்லியன் ஷில்லிங்கை விட அதிகமாகும். இந்த பெறுபேறு வனங்களை அழிப்பதை விட பாதுகாப்பதே நாட்டின் நீடித்த பொருளாதார நலனுக்கும் சூழலியலுக்கும் மிகவும் முக்கியம் என்பதை உணர்த்துகிறது. கென்யாவில் காடழிப்பின் நிலைமை தீவிரமடைந்து தற்போது வறட்சி நிலை ஏற்படுகிறது. தண்ணீர் பற்றாக்குறை உருவாகியிருக்கிறது. அதனால் காடுகளும் கூட மெதுவாகவே வளர்வதாக கண்டறியப்பட்டுள்ளன. கென்யாவில் நிலவும் தண்ணீர் பஞ்சமானது குடிநீரை மட்டுமின்றி விவசாயம் மற்றும் மீன்பிடிக்கும் நீர் ஆதாரங்களையும் பாதித்துள்ளது. பல பகுதிகளில் ஈரநில புட்கள் கால்நடைகளுக்கு உணவளிக்கவும் பராமரிக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. காடுகள் அழிக்கப்படுவதனால் மண் அரிப்பு அதிகரித்து தண்ணீர் மாசுபாடு உள்ளது. இது நாட்டின் முக்கிய நீர்நிலைகளையும் பாதித்து பல்வேறு நோய்கள் மற்றும் நீர் ஆதாரங்களை சுற்றியுள்ள மோதல்கள் மற்றும் சமூக சிக்கல்களை உருவாக்கியுள்ளது. நைரோபி போன்ற பெரிய நகரங்களில் அதிக மக்கள் தொகை குடியிருப்புகள் உருவாகி அங்கு அசுத்தமான நீர் பிரச்சனையும் தீவிரமாக உள்ளது. இதனால் சுத்தமான தண்ணீர் கிடைக்கும் தூரத்து பிரதேசங்களை நோக்கி மக்கள் பொடிநடையாக சென்று வருகின்றனர். நில மேலாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் கொள்கைகளில் முன்னேற்றம் இல்லாவிட்டால் நாட்டின் நீர் பஞ்சம் மற்றும் அதனால் வரும் சமூக சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் மோசமாகும். எனவே நீர் வளங்களின் பாதுகாப்பு மற்றும் சீரமைப்பு கென்யாவின் வளர்ச்சிக்கான முக்கிய கடமையாகும். கென்யாவின் சுற்றுச்சூழல் அமைப்பில் காடழிப்பின் தீவிர விளைவுகள் நைவாஷா ஏரி மற்றும் அதை சுற்றியுள்ள சமூகங்களில் அதிகமாக உணரப்படுகிறது. நைரோபிக்கு மேற்கே அமைந்துள்ள நைவாஷா ஏரி அபேர்டேர்ஸ் மலைத்தொடரின் நீர் ஆதாரங்களை நம்பியுள்ளது. இம்மலைகளின் காடுகள் ஈரப்பதத்தை பராமரிப்பதிலும் குளிர்ச்சி அளிப்பதிலும் மேகமூட்டத்தை உருவாக்குவதிலும் நீரோடைகள் மற்றும் ஆறுகளுக்கு தேவையான மழைப்பொழிவை வழங்குவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் இப்பகுதியில் அதிகளவில் காடுகள் அழிக்கப்பட்டதினால் இயற்கை நீர் சுழற்சி முற்றிலும் சீர்குலைந்தது. அபெர்டேர்ஸ் மலைகளின் மரங்கள் அழிக்கப்படுவதனால் ஈரப்பதமும் மழைப்பொழிவும் குறைந்து நைவாஷா ஏரியில் நீர்மட்டம் குறைந்தது. மேலும் மாரா நதிப்படுகையில் இடம்பெறும் காடழிப்பு மண் அரிப்பு மற்றும் வெள்ளப்பெருக்குகளின் அதிகரிப்புக்கு வழிவகுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் முதல் இரண்டாயிரங்களின் முற்பகுதி வரை மாரா ஆற்றின் சுற்றியுள்ள சவன்னா புல்வெளி மற்றும் புதர் நிலங்கள் இருபத்தி ஏழு சதவீதமாக குறைந்துள்ளன. அதே நேரத்தில் விவசாய நிலம் இரட்டிப்பாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக மேல் நீர்பிடிப்பு பகுதிகளில் நில அரிப்பு தீவிரமானது. தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்குகள் ஏழு சதவீதம் அதிகரித்து மாரா சதுப்பு நிலம் முன்னூற்று எண்பத்து ஏழு சதவீதம் வரை விரிவடைந்துள்ளது. எனவே காடழிப்பு கென்யாவின் நீர்வளங்கள், நிலத்தின் உற்பத்தி திறன் மற்றும் சுற்றுச்சூழல் நிலையை தீவிரமாக பாதித்துள்ளது. கென்யாவின் வடக்கு பகுதியில் லோயங்கலானிக்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் துர்கானா பழங்குடியினர் மற்றும் எரிக்கப்பட்ட ஆடுகளின் சடலங்களை கடந்து செல்லும் காட்சிகளை காணலாம். இது இந்நாட்டில் நிலவும் கடுமையான வறட்சியை வெளிப்படுத்தும் துயரமான காட்சியாகும்.
ஐந்து வருடங்களில் ஒருபோதும் இல்லாத அளவுக்கு சிக்கலான வறட்சி இதுவென்று கூறப்படுகிறது. வறட்சியும் பட்டினியும் ஆயிரக்கணக்கான கால்நடைகளை கொன்றுவிட்டது. நோய்கள் பரவுவதை தடுக்க கிராமவாசிகள் விலங்குகளின் சடலங்களை எரிக்கத் தொடங்கியுள்ளனர். இந்த நிலைமைகள் காலநிலை மாற்றம், காடழிப்பு மற்றும் நிலச்சீரழிவின் நேரடி விளைவுகளாகும். இந்த காலநிலை நெருக்கடியை உலகம் இப்போது உணரத் தொடங்கியுள்ளது. ஆனால் தீர்வுகள் குறித்து விவாதிக்கும் போது இயற்கையையும் இளைய சமுதாயத்தையும் பெரும்பாலும் தூர வைக்கின்றனர். இது ஆபத்தை விளைவிக்கக்கூடிய தவறாகும். கென்யாவை போன்ற நாட்டில் காடழிப்பு மற்றும் நிலச்சீரழிவை முறையாக கவனிக்காமல் கென்யாவின் முன்னேற்றத்தில் சாத்தியம் ஏற்பட போவதில்லை. எனவே இயற்கை பாதுகாப்பும் இளைய தலைமுறையின் பங்கும் காலநிலை நெருக்கடி தீர்வுகளுக்கு தவிர்க்க முடியாத காரணிகளாக அமைகின்றன. கென்யாவின் ஐந்து முக்கிய மலைக்காடுகள் மழைக்காலங்களில் தண்ணீரை சேமித்து வறண்ட காலங்களில் மெதுவாக வெளியேற்றுவதனால் அவை நீர் கோபுரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை நாடு முழுவதும் பரவியுள்ள நன்னீர் வளங்களின் எழுபத்து ஐந்து சதவீத அளவுக்கு பங்களிக்கின்றன. இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து பத்து வரையான காலப்பகுதியில் இந்த நீர் கோபுரங்கள் இருபத்தி எட்டாயிரம் ஹெக்டேருக்கும் அதிகமான காடுகளை இழந்துள்ளதாக ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டம் மதிப்பீடு செய்துள்ளது. இதன் விளைவாக ஆண்டிற்கு ஏறக்குறைய அறுபத்தி இரண்டு மில்லியன் கன மீட்டர் நீரிருப்பு குறைவடைந்துள்ளது. இந்த காடழிப்பால் ஏற்பட்ட பொருளாதார இழப்புகள் அதே காலத்தில் வனத்துறையில் பெற்ற வருமானத்தை காட்டிலும் நான்கில் ஒரு மடங்காகும். இது இயற்கை வளங்களை காக்கும் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாக உள்ளது. ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு முன் கென்யாவின் அன்றைய அரசாங்கம் சுற்றுச்சூழல் சிக்கல்களில் தீவிரத்தை உணர்ந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நாட்டின் நிலப்பரப்பில் பத்து சதவீத காடுகளை மீள கட்டியமைக்கும் வகையில் அரசியல் அமைப்பில் மாற்றங்களை செய்துள்ளது. சுமார் ஒன்று தசம் ஆறு மில்லியன் ஹெக்டேர் நிலத்தை மீண்டும் காடாக்கும் முயற்சியில் கென்யா அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. ஆனால் ஆரம்ப கால முயற்சிகள் பல்வேறு சவால்களால் தடைப்பட்டன. சட்டவிரோதமாக மரம் வெட்டுதல், நில உரிமை தகராறுகள் மற்றும் அரசியல் சிக்கல்கள் இத்திட்டத்தை நிறைவேற்ற முடியாதபடி திசையை மாற்றின. இருந்தாலும் சில நம்பிக்கையூட்டும் முன்னேற்ற சுடர்களும் தெரிகின்றன. அரசாங்கம் பத்து சதவீத காடளவுக்கான இலக்கை நோக்கி நகர முயற்சித்துள்ளது. மேலும் அவ்விலக்கத்தை அடைவதற்கான சட்ட கட்டமைப்பையும் உருவாக்கியுள்ளது. இதற்கு மேலும் கென்யா இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஐந்து தசம் ஒரு மில்லியன் ஹெக்டேர் சிதைந்த மற்றும் அழிந்த நிலங்களை மீட்டெடுக்க உறுதியளித்துள்ளது. பான் ஆப்பிரிக்கா அளவில் நூறு மில்லியன் ஹெக்டேர் நிலங்களை மீட்டெடுப்பதே எதிர்கால இலக்காக இருக்கிறது. உயர்தர மர நாற்றுகளை நிலையாக பெற்றுத் தருவது ஒரு சிக்கலாக இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. ஏனெனில் குறித்த இலக்கை அடைய ஒன்று தசம் எட்டு பில்லியன் மர நாற்றுகள் தேவைப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
இந்நிலையில் சோம்பித் திரிவதற்கோ சாக்குப்போக்கு சொல்வதற்கோ இடமில்லை. நமது முயற்சிகளை வேகமாக முன்னோக்கி நகர்த்த வேண்டிய கட்டாய சூழ்நிலை கென்யாவில் நிலவுகிறது. ஒரே தீர்வு இல்லை என்றாலும் உடனடி நடவடிக்கைக்காக முக்கிய வழிகளில் ஒன்று இயற்கையை பாதுகாக்கும் பணியில் இளைஞர்களை அணிதிரட்டுவதாகும். அதே போலவே ஆயிரக்கணக்கான வாந்தரி மாத்தாய்கள் உருவாக்கிடவும் வேண்டும். பல பச்சை பட்டை இயக்கங்களையும் நிர்மாணித்திடவும் வேண்டும். நன்றி.